அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்னுடைய பெயர் சங்கரன். தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர்கள் கூட்டமைப்பின் சென்னையில் உள்ள ஒருங்கிணைப்பாளர்களில் நானும் ஒருவன். என்னுடைய அமைப்பு தமிழ்நாடு பாண்டி பிளாஸ்டிக் சங்கம் மற்றும் சென்னை பிளாஸ்டிக் உற்பத்தியாளர்கள் மற்றும் வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவராக நான் இருக்கிறேன். இந்த கூட்டமைப்பில் தமிழகத்தில் கிட்டத்தட்ட 400க்கு மேல் இருக்கக்கூடிய சிறு குறு அமைப்புகள் இணைந்து இந்த மின்கட்டண உயர்வு சம்பந்தமாக 7 முறை நாங்கள் போராட்டம் நடத்தி ஓரளவுக்குத்தான் எங்களுக்கு அதில் பிரயோஜனம் கிடைத்தது. ஆகவே வேறு வழி இல்லாமல் இன்றைய தினம் தொழில் முனைவோர்கள் அனைவரும் தமிழகம் முழுவதும் தெருக்களில் நின்று மனித சங்கிலி போராட்டத்தின் மூலம் நாங்கள் முதல்வரின் கவனத்தை ஈர்க்க இந்த போராட்டத்தை சென்னையில் உள்ள பல்வேறு சிறு குறு தொழில் அமைப்புகளை சேர்ந்த அனைவரும் இணைந்து இந்த மனித சங்கிலி போராட்டத்தை நடத்துகிறோம். எங்களுடைய முக்கியமான கோரிக்கை என்னவென்றால், நிலை கட்டணம் 35 ரூபாய் இருந்ததை கிட்டத்தட்ட 150 ரூபாய் என 450% உயர்த்தி இருப்பதை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கருணை உள்ளத்தோடு அதை 35 ரூபாய் என்பதை 50% உயர்த்தி 50 ரூபாய் என்று வைத்தால் கூட பரவாயில்லை, அதற்கு மேல் வைத்தால் எங்களால் தொழில் செய்ய முடியாது. இதை போலவே பீக் அவர் கட்டணம், இந்த பீக் அவர் கட்டணம் என்பது இந்த காலத்துக்கு பொருந்தவே பொருந்தாது. மின்மிகை மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. மேலும் காலை 6 to 10, மாலை 6 to 10 சிறு குறு நிறுவனங்கள் பெரிய அளவில் பெரும்பாலான நிறுவனங்கள் ஓடுவதில்லை. ஆகவே இந்த பீக் அவர் கட்டணத்தை முழுமையாக நீக்க வேண்டும். அது அல்லாமல் இயற்கையின் வரமாக கிடைக்கும் சூரிய ஒளிக்கு நெட்வொர்க்கிங் சார்ஜஸ் என்று போடுவது மிக மிகவும் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். மத்திய அரசு மரபுசாரா எரிசக்தி எதுக்குமே எந்த விதத்திலுமே கட்டணம் மாநிலங்கள் வசூலிக்க கூடாது என்று இருக்கும் பொழுது தமிழக அரசு நெட்வொர்க்கிங் சார்ஜஸ் என்று போட்டிருப்பது நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. ஆகவே இயற்கையின் கொடுக்கக்கூடிய வரத்தை நம்பி நாங்கள் இந்த மின் கட்டண பாதிப்பிலிருந்து விடுபட சூரிய ஒளி மின்சாரத்தை உபயோகிக்கும் பொழுது அதற்கு எந்த விதமான சார்ஜும் வசூலிக்க கூடாது என்று மாண்புமிகு முதல்வர் அவர்களை மிகவும் பணியன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் இன்ஃபிளேஷனுக்கு தகுந்தாற்போல், பணவீக்கத்துக்கு தகுந்தாற்போல் வருஷத்துக்கு வருஷம் கரண்ட் சார்ஜை உயர்த்துவோம் என்று கூறுகிறார்கள். அதுவும் எங்களால் தாழ முடியாது. இன்றைக்கு இருக்கும் சூழ்நிலையில் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு அவர் பதவிக்கு வரும் முன்பு எத்தனையோ முறை சிறு குறு தொழில்களின் பிரச்சனையை பேசியிருக்கிறார். அவருக்கு நன்கு தெரியும் எங்களுடைய பிரச்சனைகள். புத்தாண்டு பரிசாக சிறு குறு தொழில்களுக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நாங்கள் கேட்கும் கோரிக்கையில் உள்ள நியாயத்தை புரிந்து கொண்டு எங்களுக்கு உரிய தீர்வு கொடுப்பார் என்று நிச்சயமாக நம்புகிறோம். ஏனென்றால் அவர் நம்முடைய முதல்வர். ஆகவே ஊடக நண்பர்கள் இந்த எங்களுடைய அடிப்படை ஆதாரமான எங்களுடைய மின்சார பிரச்சனையை பொதுமக்களிடமும் நம்முடைய தமிழக அரசும் எடுத்து சென்று எங்களுக்கு உரிய தீர்வு கிடைக்க அனைவரும் ஒத்துழைத்து எங்களுக்கு உதவி புரிந்திட வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் இந்த அளவுக்கு வந்திருந்து எங்களுடைய இந்த நிகழ்ச்சியை நீங்கள் எல்லோரும் கவர் செய்து நீங்கள் ஒத்துழைத்ததற்கும் எங்களுடைய தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர் கூட்டமைப்பு சார்பில் மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இந்த பீக் ஹவர்ஸ்
நன்றி, வணக்கம். அதாவது இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவிலையுமே, அதாவது தமிழ்நாட்டில் உள்ள பல மாவட்டங்கள்ல ஒவ்வொரு மாதமும் 50-60 யூனிட்டுகள் சரண்டர் பண்றாங்க. எங்களால வந்து நடத்த முடியல தொழிலை, இந்த மின் கட்டணத்தை செலுத்தி. இது வந்து கணக்கு இருக்கு. இது வந்து போன ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட வந்து மதுரையில வந்து ஒரே பகுதியில ஒரு 75 யூனிட்டுகள் சரண்டர் பண்றாங்க. ஒரு தொழிலை வந்து ஆரம்பிக்கிற சமயத்துல அவங்க வந்து சரண்டர் பண்றதுக்காக அவங்க வந்து ஆரம்பிக்க மாட்டாங்க. அதாவது தாழக்கூடிய ஒரு அளவுன்னு இருக்கு. அதாவது ஒரு கிட்டத்தட்ட நான் அதை விளக்கமாக கூற வேண்டும் என்றால் 11 வகையில் கட்டணங்கள் வசூலிக்கப்படுகின்றன, மின் கட்டணங்கள் சிறு குறு தொழில் முனைவோரிடமிருந்து. இது எல்லாவற்றை விட மேலானது, நாங்கள் இந்த மின் கட்டணத்தில் இருந்து ஓரளவு தப்பிக்கலாம் என்று சூரிய ஒளி மின்சாரத்தை உபயோகப்படுத்தினால் அதற்கும் தண்டனை போல் நெட்வொர்க்கிங் சார்ஜஸ் போடுவது என்பது ஒரு மனசாட்சி உள்ள யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஆகவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள், ஏனென்றால் நீங்கள் மற்ற மாநிலங்களில் பார்த்தால் சூரிய ஒளி மின்சாரம் மரபுசாரா எரிசக்திக்கு நிறைய மானியம் கொடுக்கிறார்கள். எங்களுக்கு மானியம் எல்லாம் 10 பைசா கூட தேவையில்லை. எங்களை தொல்லைப்படுத்தாமல் அதற்கு கட்டணம் வசூலிக்காமல் இருந்தால் போதுமானது.
இப்ப மின் கட்டணத்தை வந்து குறைக்கல, இல்லை சில இதெல்லாம் நிறுத்தி வைக்கலன்னா என்ன பாதிப்பு இருக்கும் சார் உங்களுக்கு? தொழில் எப்படி பண்ண போறீங்க?
அதாவது தொழிலையே நாங்க மூடிட்டு இருக்கிறோமே, அதை விட என்ன பாதிப்பு இருக்கு? தொழிலே வந்து எங்களால மாசம் மாசம் அந்த மின் கட்டணம் வரப்போது யாரை விற்கலாம், யாருக்கிட்ட கடன் வாங்கலாம், இதுதான் நாங்க வந்து பெரிய ஒரு மன உளைச்சலாகவும் தொழிலை தொடர்ந்து நடத்தவும் முடியல, விடவும் முடியல. அந்த அளவுக்கு மன உளைச்சல் இருக்கு.
ஓட்டினாலும் ஓட்டினாலும் பீக் அவர் சார்ஜ் ஓட்டினாலும் ஓட்டலன்னாலும்
ஆகவே இது எல்லாருக்குமே இந்த தொல்லை இருக்கிறது.
20%.
பொதுமக்கள் கமர்ஷியல் கூட இந்த பீக் அவர், மற்றபடி இந்த நிலை கட்டணம் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியல. ஏன்னா அந்த நம்முடைய மின்சார கட்டணத்தை அந்த பில்லு வருது பார்த்தீங்களா, கம்ப்யூட்டரு, அதை வந்து படைச்ச சித்திரகுப்தனால கூட புரிஞ்சிக்க முடியாது. அப்பேற்பட்ட சிக்கலான அந்த ஒரு சிஸ்டம் அது. அதனால வந்து எல்லாரும் கட்டலைன்னா கரண்ட்டை கட் பண்ணிடுவாங்க, கட் பண்ணிடுவாங்கன்றதுனால
தொழிலை முடக்கிறதுக்கான
இந்த
அதை கட்
மறைமுகமான
பயத்திலே கட்டிடுறாங்க.
பண்ணிட்டு பயந்து போய் கட்டின்னு இருக்காங்க.
சார், உங்க தொழிலை முடக்கிறதுக்கான மறைமுகமான செயலா இது அரசோட?
இல்ல, அரசாங்கம் வந்து செய்யலை. இது அரசாங்கம் வந்து செய்யவில்லை, அதிகாரிகள் தான் செய்யறாங்க.
போது உங்களே கேட்க மாட்டாங்க.
அதுக்கு அரசாங்கம் துணை போகிறது. அது வந்து அதிகாரிகள் வந்து இப்போ சொல்றதை வந்து செய்யற சமயத்துல நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் 3 ஊர்ல வச்சாங்க. திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், சென்னையில எல்லாம் வச்சு கேட்டாங்க. எல்லாரும் கலந்துக்கணவங்க எல்லாரும் வந்து அவங்கவுங்க கருத்தை சொன்னாங்க. ஆனா அந்த கருத்துல ஒரு கருத்தை கூட ஏத்துக்கல.
ஏத்துக்கல.
அவங்க என்ன முதல்ல சொன்னாங்களோ அதை அப்படியே அமுல்படுத்தினாங்க. அப்ப எதுக்கு கருத்து கூட்டம்? சும்மா எல்லாம் கண் துடைப்பு. ஆகவே வந்து ஒரு மின் கட்டணம் ஏற்றும் பொழுது தொழில் முனைவோர் அழைத்து கேட்கறாங்க கருத்தை நாங்க சொல்றோம். அதுல இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்கின்னு அதுக்கு தகுந்த மாதிரி தீர்வு கொடுக்கணும். அதை விட்டுட்டு நாங்க சொன்னதுதான் அதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்றது வந்து அது சரியான முறை இல்லை.
கடைசி வரைக்கும் அதே சாதிக்கிறான்.
அது முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய 3-4 தேதியில சென்னையில வந்து ஜிம்மி குளோபல் இன்வெஸ்டர் மீட்டிங் நடக்குது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அதை நடத்துறாரு, தமிழக அரசு நடத்துது. அது பெரிய வெற்றி பெறணும். அந்த மாதிரி சமயத்துல தமிழகத்தில் உள்ள சிறு குறு தொழில்கள் இந்த மாதிரி நடுத்தருவில் நிக்கிறதுன்றது ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம்.
உங்களெல்லாம் நடுத்தருவில் விட்டுட்டு இப்ப குளோபல் மீட்டிங் நடத்த போறாங்க.
இல்ல, அந்த மாதிரி நாங்க சொல்ல மாட்டோம். அதெல்லாம் வந்து கிடையாது. எங்களுடைய கோரிக்கைகளை கவனிக்கணும். நாங்க சொல்றது புரியுதுங்களா? அதை நடத்துங்க. ஆனா நாங்க சின்னவங்கன்றதுனால எங்களை புறக்கணிக்காதீங்க, எங்களை
புறக்கணிக்காது,
பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களை ஊக்குவிச்சுட்டு உங்களை மாதிரி சிறு குறு தொழில் நிறுவனங்களை ஊக்குவிக்கிறா?
புறக்கணிக்காதீங்க. இது எல்லாம் உங்களுக்கு தெரியும். இது வந்து தெரிஞ்ச விஷயம். என்ன, நாங்க எங்களை ஊக்குவிக்கவும் வேணாம், ஒன்றும் வேணாம். நாங்க தொழிலை வந்து நிம்மதியா செய்யறதுக்கு வந்து அனுமதி கொடுத்தா போதும். இந்த மாதிரி சூரிய ஒளியிலிருந்து நாங்க எடுத்து செய்யறதுக்கு கூட சார்ஜ் போடுவோம்னு சொல்றது வந்து அது எப்படின்றது எங்களுக்கு புரியல.
நியாயமே இல்லை.
இதெல்லாம் அதிகாரிகள் கொடுக்கக்கூடிய ஆலோசனை. அந்த ஆலோசனையை ஏற்று அரசு செயல்படுவது வருத்தப்பட வேண்டிய விஷயம்.